ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 18ஆம் அத்தியாயம், சுவாமியின் கூறல் 39. சாதனாக்களை செய்வதின் மூலம் மனத்தை கட்டுப்படுத்திக் கொண்டு மன அமைதி பெறலாம் என்பதாக ஒரு சராசரி புத்திசாலி மனிதன் நினைப்பான். ஆனால் அவற்றை மட்டுமே மேற்கொண்டு அவனால் அதை அடைய முடியாது. ஆனால் யோகியோ மன எண்ண ஓட்டங்களை தாண்டிய நிலையில் இருப்பதினால் மன அமைதியுடன் அமைதியாக அமர்ந்திருப்பார். விளக்கம்: மன அமைதி வேண்டும் என ஆசைப்பட்டு தியானம், யோகா போன்ற பல விதங்களிலான சாதனாக்களை செய்வதும் கூட அறியாமையின் ஒரு பகுதியே. அப்படிப்பட்ட தியானங்களை செய்தாலும் அவனால் அலைவாயும் மனதை ஓரளவு மட்டுமே கட்டுப்படுத்த முடியும், அவ்வளவுதான். ஆனால் அறியாமையினால் ஏற்படும் ஆசை, உலக பந்தங்கள் போன்றவை உள்ளவரை ஆத்ம ஞானம் பெற்று பேரானந்த நிலையிலான அமைதி என்பதை அடைய முடியாது. ஆசை, உலக பந்தங்கள் போன்ற அறியாமைகளை விலக்கிக் கொண்டு விடுவதனால் ஞானி மன அமைதியுடன் இருக்கின்றான். சுவாமியின் கூறல் 40. எவன் ஒருவன் உலகமே மாயை என்பதை உணர மறுப்பானோ அவனால் அவனுக்குள்ளேயே உள்ள ஜீவாத்மாவை எப்படி உணர முடியும்? அதே நேரத்தில் ஞானி உலகமே மாயை என்பதை உணர்ந்து தனக்குள்ளே உள்ள ஆத்மாவை மட்டுமே பார்க்கின்றான். விளக்கம்: அலைவாயும் மன எண்ண ஓட்டங்களில் இருந்து எவன் ஒருவன் வெளிவர முடியவில்லையோ, எவன் ஒருவன் தான் பெற்றுள்ள கல்வி மற்றும் பொது அறிவு மிகப்பெரியது என நினைத்துக் கொண்டிருக்கின்றானோ, எவன் ஒருவன் உடலின் உணர்ச்சிகள், எண்ணங்கள் போன்று ஐம்புலன்களினால் இயக்கப்படும் புலன்களில் கட்டுண்டு உலக அனுபவங்களில் மூழ்கி கிடக்கின்றானோ, அவனால் எத்தனை முயன்றாலும் விழிப்புணர்வை பெற முடியாது. ஆனால் விழிப்புணர்வு பெற்ற ஞானியோ உலகமே மாயை, தனக்கு முன் தெரிவதெல்லாம் மாயை என்பதை முற்றிலும் உணர்ந்து கொண்டு இருப்பதினால் வேறு எவற்றின் மீதும் தனது கவனத்தையோ பார்வையையோ செலுத்துவதில்லை என்பதினால் அவன் பேரானந்த நிலையில் மூழ்கி கிடப்பான். சுவாமியின் கூறல் 41. தன் மனதை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாமல் ஆத்ம விடுதலை தேடுபவன் மூடனாவான். ஆனால் பேரானந்த நிலையில் உள்ள ஞானிக்கோ ஆத்ம விடுதலை பெறும் உணர்வு இயற்கையாகவே அமைந்துள்ளது. விளக்கம்: ஆத்ம ஞானம் அடைய பல்வேறு சாதனாக்களையும் வழிமுறைகளையும் நம்பிக்கொண்டு அவற்றை கடைபிடிக்க நினைப்பவர்களை மூடன் அல்லது முட்டாள் என்றே குறிப்பிடுகிறார் அஷ்டவக்ரர்.
உலக பந்தங்கள் அனைத்தையும் விலக்கிக் கொண்டு பற்றற்ற நிலையில் சென்றால் மட்டுமே விழிப்புணர்வு எனும் பேரானந்த நிலை அடையும் பாதையில் செல்ல முடியும் என்பது உண்மை நிலை அல்லவா? அதன் முதல் நுழைவாயில் அலைபாயும் எண்ணங்களை கட்டுப்படுத்துவது. ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் அலைபாயும் மனதை கட்டுப்படுத்தி விட்டால் மட்டும் போதும், பேரானந்த மகிழ்ச்சி நிலை கிடைத்துவிடும் என நினைத்துக் கொண்டு யோகா தியானம் போன்ற சாதனாக்களை செய்து கொண்டு தற்காலிகமாக மன அமைதி கிடைத்ததும் மீண்டும் உலக இன்பங்களில் முழுகத் துவங்குவார்கள். மீண்டும் அலைபாயும் எண்ணம் திரும்ப மீண்டும் மீண்டும் சாதனாக்களை செய்த வண்ணம் தற்காலிக அமைதி பெறுகின்றார்கள். ஆத்ம விடுதலை அடைய வேண்டும் என நினைப்பவர்கள் முதலில் தன் புலன்களை அடக்கிக் கொண்டு அறியாமை துன்ப இன்ப நிலைகளை தன்னுள் இருந்து அழித்துக் கொண்டு பற்றற்ற நிலையில் சென்றால் மட்டுமே பேரானந்த நிலைக்கான பாதையில் நுழைய முடியும் என்பதை நம்ப வேண்டும். ஆனால் குடும்பஸ்தனுக்கு அது பொருந்தாது என்ற உண்மை நிலையை அறிந்து கொள்ளாமல் யோகா தியானம் போன்ற சாதனாக்களை செய்து கொண்டு அதுவே ஞானிகள் போன்ற நிலை என நினைப்பவர்களை மூடர்கள் என்று சொல்வது தவறா? சுவாமியின் கூறல் 42. நம்மை மீறிய சக்தி உள்ளது என சிலர் நம்ப, வேறு சிலரோ அப்படி எதுவும் கிடையாது என்று நம்புகின்றார்கள். ஆனால் அபூர்வமாகவே இரண்டு நிலைகளை குறித்தும் யோசனை செய்யாமல் இருப்பவன் அலைபாயா மனநிலையில் அமைதியாக இருக்கின்றான். சுவாமியின் கூறல் 43. அறிவாற்றல் குறைவான சாதனாத்விக்கள் ஜீவாத்மா தூய்மையானது, அதற்கு இணையானது வேறு எதுவும் கிடையாது என்பதை உணர்ந்தாலும் அவர்கள் உலக மாயையில் இருந்து வெளிவராமல் இருப்பதினால் வாழ்நாள் முழுவதும் துன்பத்திலேயே உழல்கிறார்கள். விளக்கம்: அறிவாற்றல் குறைவான சாதனாத்விக்கள் ஜீவாத்மா தூய்மையானது, அதற்கு இணையானது வேறு எதுவும் கிடையாது என்பதை பூரணமாக உணர்ந்து கொண்டு இருந்தாலும் ஜீவாத்மாவுடன் ஐக்கியமாகும் நிலையை அடைய பல்வேறு வகையிலான தியான முறையில் ஈடுபட்டாலும் அவர்களால் உணர்ச்சி பூர்வமாக அந்த தியானத்தில் ஈடுபட முடிவதில்லை என்பது அவர்களுக்கே புரியவில்லை. தாம் நல்ல முறையில் தியானம் செய்கின்றோம் என்று அவர்கள் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்கின்றார்கள். அதன் காரணம் இன்ப துன்பங்கள், நன்மை தீமை கலந்த சம்சார பந்தங்களில் இருந்தும் ஐம்புலன்களின் கட்டுப்பாட்டில் இருந்தும் அவர்களால் வெளிவர முடியாமல் மனம் அலைபாய்ந்து கொண்டே உள்ளது. உலகமாயில் சிக்கித் தவிக்கும் அலைபாயும் மனதோடு உள்ளவர்களால் எப்படி ஜீவாத்மாவை அடைய இயலும்? ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.